அன்பு நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் திருப்புறம்பியம் என்கின்ற இடத்தில் நடந்த ஒரு போரை பற்றி, அந்த போருக்கு பின்னால் வீறு கொண்டு எழுந்த சோழர்களுடைய அரசை பற்றி, அதுவரை சிற்றரசாக இருந்த சோழர்கள் எப்படி சோழ பேரரசாக விஸ்வரூபம் எடுத்தார்கள், அதற்கு காரணமாக எப்படி அன்றைக்கு சோழ சிற்றரசின் மன்னனாக இருந்து பல்லவர்களுக்கு கப்பம் கட்டி கொண்டிருந்த சோழ சிற்றரசு எப்படி சோழ பேரரசாக விஸ்வரூபம் எடுத்தது என்பதை பற்றி காண இருக்கிறோம். பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் திருப்புறம்பியம் என்கின்ற இடத்தில் ஒரு மிகப்பெரிய போர். இதிலே பல்லவர்களுடைய சிற்றரசாக இருந்த சோழர்களும் அன்றைக்கு பல்லவர்களோடு நிற்கிறார்கள் பாண்டியர்களுக்கு எதிராக போர்க்களத்தில். அந்த போர்க்களத்தில் பாண்டியர்களுடைய படை உத்வேகமாக உக்கிரமாக போரிட்டது. கிட்டத்தட்ட பாண்டியர்களுடைய படை வெற்றி பெற்று விடும் என்ற சூழ்நிலை உருவானது. பல்லவருடைய படையும் சோழருடைய படையும் அந்த படை வீரர்களும் சோர்ந்து போயிருக்கிறார்கள். இப்படி இவர்கள் சோர்ந்து போய் தோல்வியை சந்திப்போம் என்ற எண்ணத்தில் இருக்கின்ற பொழுது அன்றைக்கு சோழ அரசின் சிற்றரசனாக இருந்த விஜயாலய சோழன் போர்க்களத்திற்கு வருகிறான். போர்க்களத்திற்கு வருகின்ற பொழுது விஜயாலய சோழனுடைய இரண்டு கால்களும் சற்று சுவாதீனம் இல்லாமல் இருக்கிறது. அன்றைக்கு விஜயாலய சோழனால் நடக்க முடியாது, ஓட முடியாது. அப்படிப்பட்ட பலவீனமான நிலையில் இருந்த விஜயாலய சோழன் சோழ வீரர்களை அழைத்து கேட்கிறான், சோழ தளபதிகளை அழைத்து கேட்கிறான், போர் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று கேட்டால், போரில் தோல்வியின் விளிம்பிலே இருக்கிறோம், இன்னும் சிறிது நேரத்தில் பாண்டியர்கள் வெற்றி முரசு கொட்டி விடுவார்கள் என்ற கேட்ட மாத்திரத்தில் விஜயாலய சோழன் கடும் கோபத்திற்கு ஆளானான். கடும் கோபத்திற்கு ஆளான விஜயாலய சோழன், சோழர் படையில் ஒரு யானை இருக்கிறதா கொண்டு வாருங்கள் என்று கேட்கிறான். அந்த வீரர்கள் சொல்கிறார்கள், அனைத்து யானைகளும் நிர்மூலமாக்கப்பட்டு விட்டது. சரி, ஒரு குதிரை மிஞ்சி இருக்கிறதா என்று கேட்கிறான். இல்லை, குதிரை படை முற்றிலும் கொல்லப்பட்டு விட்டது, குதிரைகள் மடிந்து விட்டன என்று சொல்கிறார்கள். சரி, போகட்டும், சோழர் படையின் வீரமிக்க திடகாத்திரமிக்க இரண்டு போர் வீரர்கள் இருக்கிறார்கள் என்று கேட்கிறான். இருக்கிறார்கள் என்று சொல்லி இரண்டு வீரர்களுக்கு பதிலாக இருநூறு வீரர்கள் அணிவகுத்து நின்றார்கள். அப்பொழுது சொன்னான் விஜயாலய சோழன், என்னை இரண்டு வீரர்கள் தூக்கிக் கொள்ளுங்கள், என்னுடைய முன்னோருடைய வீர வாட்களோடு வருகிறேன், அந்த வீர வாட்களை வைத்து நான் பாண்டியர்கள் படைகளுக்கு எதிராக வாள் வீசுகிறேன், வாள் எடுத்து போரிடுகிறேன், என் பின்னால் சோழர் படையும் பாண்டியர் படையும் வரட்டும் என்று சொல்கிறான். அப்படி சொல்லிவிட்டு விஜயாலய சோழன் வாள் வீசிய திசைகள் எல்லாம் பாண்டியர்களுடைய படை வீரர்களின் தலைகள் காற்றிலே பறக்கிறது. விஜயாலய சோழன் வாள் வீசுகின்ற வேகத்தை பார்த்து விட்டு விஜயாலய சோழன் திரும்புகின்ற திசையெல்லாம் பாண்டியர் படைகள் திரும்பி ஓடுவதை பார்த்துவிட்டு பல்லவர் படையும் சோழர் படையும் பெரும் எழுச்சி பெற்று விஜயாலய சோழன் பின்னால் மீண்டும் போரை தொடுத்தார்கள். உக்கிரமாக அந்த போர் நடைபெற்றது. அந்த போரின் முடிவில் பாண்டியர்கள் வீழ்த்தப்பட்டார்கள். பல்லவர்களும் சோழர்களும் வெற்றி பெற்றார்கள். இந்த வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்தது விஜயாலய சோழன். விஜயாலய சோழனுடைய வீரம், அவன் படையை நடத்திய திறமை, அவர் படை வீரர்களுக்கு விஜயாலய சோழன் ஊட்டிய உற்சாகம், அதனால் எழுச்சி பெற்ற பல்லவர் படையும் சோழர் படையும் வெற்றியின் விளிம்பில் இருந்த பாண்டியர் படைகளை தோற்கடித்து அந்த திருப்புறம்பியம் என்கின்ற இடத்தில் நடந்த போரில் வெற்றி பெற்றார்கள். இன்றைக்கும் திருப்புறம்பியம் என்கின்ற இடத்தில் விஜயாலய சோழனுடைய பள்ளிப்படை இருக்கிறது. விஜயாலய சோழன் நினைவாக அங்கே பள்ளிப்படை அமைக்கப்பட்டிருக்கிறது. விஜயாலய சோழன் இந்த திருப்புறம்பியம் போரில் அவன் காட்டிய வீரம், அவன் வாள் வீசிய திறமை, அவன் லாவகமாக லா வாளை பிடித்திய அவன் லாவகமாக அந்த வாளை பிடித்த விதம், இவையெல்லாம் பல்லவர் பேரரசுக்கு வெற்றி தேடி தந்தது. அதுவரை பல்லவர்களுக்கு திரை கட்டிய, அதுவரை பல்லவர்களுக்கு கப்பம் செலுத்தி சிற்றரசாக இருந்த சோழர்கள் அதற்கு பின்னால் தான் மிகப்பெரிய எழுச்சி பெற்று சோழ பேரரசாக விஸ்வரூபம் பெற்றார்கள். அதற்கு பிறகுதான் சோழ பேரரசு இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்திலே வெற்றி கொடியை நாட்டினார்கள். தமிழகத்திலே கோலேச்சினார்கள். தமிழகத்திலே அற்புதமான ஆட்சியை தந்தார்கள். பல தேவாலயங்களை கட்டி எழுப்பினார்கள். தஞ்சை பெரிய கோயிலை கட்டினார்கள். கல்லணையை கட்டினார்கள். தென்கிழக்கு ஆசியா வெங்கும் புலிக்கொடியை பறக்க விட்டார்கள். உலக பேரரசனாக ராஜேந்திர சோழன் வந்தான். அப்படிப்பட்ட ஒரு வரலாறை சோழ பேரரசு படைப்பதற்கு காரணமாக அடித்தளம் அமைத்தவன் விஜயாலய சோழன். அப்படி அடித்தளம் அமைக்கின்ற பொழுது விஜயாலய சோழனுக்கு இரண்டு கால்களும் சுவாதீனம் இல்லாமல் இருந்தது என்பது முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு வரலாறு. உடல் திடகாத்தமாக உடல் திடகாத்திரமாக இருப்பவர்களே போரை கண்டு அஞ்சுகிறார்கள். ஆனால் இரண்டு கால்களும் சுவாதீனம் இல்லாமல் இருந்த பொழுதும் கூட ஒரு பெரும் படையை வழிநடத்தி வெற்றிகளை குவித்து ஒரு சிற்றரசை சோழ பேரரசாக மாற்றிய மா வீரன் விஜயாலய சோழன். விஜயாலய சோழன் உண்மையிலேயே சோழ பேரரசின் மிகப்பெரிய ஹீரோ என கூறிக்கொண்டு அடுத்த காணொலியில் இன்னொரு வரலாற்று பதிவோடு உங்களை சந்திக்கிறேன் என கூறி விடை பெறுகிறேன்.